இது என்ன பொங்கலா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து பொங்கல் ரெடி பண்ணிட்டு இருக்காரு இப்போதான். வெஜிடபிள் ரைஸ் வந்துட்டு பீன்ஸு, கேரட்டு எல்லாம். இங்கெல்லாம் வந்துட்டு சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் நிறையா என்னென்ன தேவையோ இது எல்லாமே மளிகை ஜாமான் இங்கே ரெடியாக இருக்குது.
அழகா இருக்குக்கா ரவுண்டா அப்படியே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஒரு 50 லெமன் வந்துட்டு புளிஞ்சிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டீங்கன்னா வளைகாப்பு நடக்க போகுதுங்க. அதுக்கான சமையல் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், எல்லாம் ஒரு சைடு உட்காந்துட்டு கோன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், இப்போ மணி என்னன்னா சரியாக ஒரு 11 மணிக்கு கோன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஏன்னா வந்துட்டு விடிய காத்தாலே சமைக்க ஆரம்பிக்கணும். அதனால் வந்து நைட்டே எல்லாம் கோன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையில் வளைகாப்பில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் உள்ள ஆளே வந்து கோன் போட்டுடலான்ட்டு இங்கே பாருங்க, மாமா பையனோட ஒய்ஃப் வந்து கோன் போட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன் படுத்துருக்கிறது, எல்லாம் வேலை செய்யலை, இவன் மட்டும் படுத்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு லெமன் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் அடுப்பை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பற்ற வச்சுருக்காங்க, சுடமத்தை வச்சு. மணி இப்போ கரெக்டாக என்னென்னா 3 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாப்பாவை பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஒரு 50 லெமன் வந்துட்டு புளிஞ்சிட்டு இருக்காங்க தூக்கு பானையில். தேங்காய் சாப்பாட்டுக்கு வந்துட்டு இங்கிட்ட ஒரு 10 தேங்காய் வந்துட்டு உடச்சி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாருங்க, ரெண்டு அடுப்புலேயே வந்துட்டு ஒரு இதில் சுண்டல், ஒரு இதில் வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பாருங்க, கிளறு சாப்பாடு செய்யறதுக்கு. ஏய் இங்கே பாருடா. ஆ?
இது என்ன இது தூங்குதான்னு பாரு. ஏக்கா என்னக்கா பழக்கி வச்சிருக்கீங்க?
நாய் டாங்லியா? அது பிஸ்கெட்டுக்கு ரெடியாக நிற்கிது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வேலை ஆகிட்டே இருக்கு. அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, இங்கே வந்துட்டு மல்லிகை ஜாமான் தட்டு வைக்கிறதுக்கு பழம், தேங்காய், கருவேப்பிலை, எண்ணெய், இலை எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளார இருக்குது.
ஏ கடுவு உடைக்கலடா, அதுக்கு பேக்கேஜ் இப்போ தான் இதாயிருக்கு. இங்க பாருங்க, இங்கெல்லாம் வந்துட்டு சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் நிறையா என்னென்ன தேவையோ இது எல்லாமே மளிகை ஜாமான் இங்கே ரெடியாக இருக்குது. யாருங்க இவன் தான் மாஸ்டர். அடுத்த இவனுக்கு 2 நாளில் கல்யாணம். உன் மூஞ்சா காட்டுறே.
நல்லா பாரு.
ஏய், இரு, இரு. எல்லாம் தூக்கத்தில் இருக்கோ, கண்ணுல சவந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, வெளியே வந்துட்டு பரபரப்பாக வேலை நடந்துகிட்ருக்கு.
கீழே வச்சு போடு நீ, நான் அப்படி வச்சு
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அங்கே பாருங்க, சாப்பாடு வடி வச்சு சாப்பாடை வடிக்க போகிறாங்க. இங்கே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வெஜிடபிள் ரைஸ்க்கு வந்துட்டு பீன்ஸு கேரட்டு எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பார்த்தே
பொறுமையாப்பா பார்த்து செய்யுங்க. அடுப்பு சுடு தம்பி நரேந்திரா கால் தள்ளு.
வா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய டவரான்னு. இது எல்லாமே வந்துட்டு சாப்பாடு வடிக்கிறதுக்கு, சாப்பாடு கிளறதுக்கு அதில் ஒரு இந்த சிலை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க.
அப்படியே போய் அந்த பக்கம் போய் மாசமா இல்லம்மா, அப்படி இல்ல.
மண்டையில ஊத்திட போறான்.
நானா தள்ளிதான் இருக்கேன். சாந்தி மண்டையில எடுத்தாங்க. சித்தி போகல கூட. ஏங்க, அதெல்லாம் நிறைய தான் கொட்டணும்.
ஏ நடக்க மாட்டேங்குதியா?
அது எல்லாம்
அதான் நடக்க மாட்டேங்குது.
ஏய் கண்டிடுறா. ஏய்
நடந்தா தானே பரவாயில்ல. மஞ்சள் நெருக்கம் இங்க பாரு, புது பாக்கெட் புது.
என்ன எண்ணெய் ஊத்தி வறுக்கிறதா? நெய். நெய், அதான் நெய் நெய் நெய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சோறு வந்து கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, மணி இப்போ வந்துட்டு காலைல 6 ஆயிடுச்சு. 3 மணிக்கு வேலை ஆரம்பிச்சு 6 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, கடைசியாக பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
இல்ல, நாளைக்கு சாயங்காலம் போடுங்க.
இது என்ன பொங்கலா?
இது இறக்குனா எண்ணெய் ஊத்தி வைக்கலாம் விடுங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து பொங்கல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு இப்போ தான்.
ஏன் கவர்ல போட்டு கட்டிடுவோம் மோர் மிளகா இதெல்லாம்.
இவர் தான் மாஸ்டர், பார்த்துக்கோங்க.
கவர் இந்த இப்ப வந்து சாமான்கள்ல கவர்
சமையல் ஆர்டர்னா ஒரு நம்பரை கொடுக்குறோம், கூப்பிடுவீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு, கிண்டிட்டாங்க. அடுத்தது தேங்காய் வெஜிடபிள் பிரியாணி வந்து அங்கே ரெடியாக இருக்குது.